ஹரே கிருஷ்ணா. இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால் பாகம் இருபது, அத்தியாயம் நான்கு, பிரபஞ்சத்திற்கு அப்பால் உள்ள விண்வெளி, அதன் தொடர்ச்சி. கிருஷ்ணருடைய புனித பெயர்களை உச்சரிக்கும் எளிமையான இந்த மார்க்கத்தின் மூலம் நாம் யார், கடவுள் யார், ஜட உலகங்கள் மற்றும் ஆன்மீக உலகங்கள் என்பனவை யாவை, நாம் ஏன் ஜட உலகத்தில் சிக்கியிருக்கின்றோம், எவ்வாறு ஜட உலகத்திலிருந்து விடுபட்டு செல்லலாம் என எல்லா உண்மைகளையும் படிப்படியாக உணர்ந்து கொள்ளலாம். ஒரு பாதையில் நம்பிக்கை வைத்து செயல்படுவதும் அதன் காரணமாக விஷயங்களை புரிந்து கொள்வதும் நமக்கு பழக்கப்பட்ட மார்க்கமே. ஒவ்வொரு தினமும் ஏதாவது ஒரு விஷயத்திலாவது பின்னர் புரிந்து கொள்வோம் என்று நாம் நம்பிக்கை வைக்கவே செய்கின்றோம். அமெரிக்கா செல்வதற்காக நாம் ஒரு விமான பயணச்சீட்டை வாங்குகின்றோம். அந்த பயணச்சீட்டை வாங்கியதன் காரணமாக நாம் அமெரிக்காவிற்கு விமானத்தில் செல்வோம் என்ற நம்பிக்கையை பெறுகின்றோம். இந்த நம்பிக்கை இல்லாவிடின் பயணச்சீட்டை வாங்கும் பொழுது நாம் ஏன் பணத்தை தருகின்றோம்? சாதாரணமாக எவருக்கும் நாம் நம்முடைய பணத்தை அள்ளித் தருவது கிடையாது. நாம் பறக்க போகும் விமான நிறுவனம் ஆதாரபூர்வமானது. அந்த நிறுவனத்தின் ஆதாரபூர்வமான பிரதிநிதியே நமக்கு பயணச்சீட்டை விநியோகம் செய்கின்றார். எனவே நாம் நம்பிக்கையுடன் பணத்தை தந்து பயணச்சீட்டை பெறுகின்றோம். இத்தகைய நம்பிக்கை இல்லாவிடில் அன்றாட வாழ்க்கையில் நாம் ஓர் அடி கூட முன்னேற முடியாது. ஆகவே நம்பிக்கை என்பது இருந்தேயாக வேண்டும். ஆனால் ஆதாரபூர்வமான விஷயத்தில் நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். குருட்டு நம்பிக்கை வைக்க வேண்டியது இல்லை. ஆனால் அதிகாரபூர்வமான விஷயங்களை நம்பிக்கையுடன் ஏற்க வேண்டும். பகவத்கீதையை அதிகாரபூர்வமான வேத நூல் என்று இந்தியாவில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். இந்தியாவிற்கு அப்பாற்பட்ட தேசங்களில் கூட இதர மத வல்லுநர்கள், தத்துவ ஞானிகள் மற்றும் இதர மேதைகள் ஆகிய அனைவரும் பகவத்கீதை ஒரு மகத்தான புத்தகம் என்பதை ஏற்றுக்கொள்கின்றனர். ஆகவே பகவத்கீதை அதிகாரபூர்வமான நூல் என்பதில் எள்ளளவு கூட சந்தேகம் கிடையாது. மிகப்பெரிய விஞ்ஞானி என்று கருதப்பட்ட பேராசிரியர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர்கள் கூட பகவத்கீதையை தினமும் தவறாமல் படித்தார். பகவத்கீதையின் வாயிலாக இறைவனுடைய சாம்ராஜ்யம் என அழைக்கப்படும் ஆன்மீக உலகம் ஒன்று இருக்கின்றது என்பதை நாம் ஏற்க வேண்டும். பிறப்பு, மூப்பு, வியாதி, நோய் ஆகிய சிக்கல்களே கிடையாது என கூறப்படும் ஒரு தேசத்திற்கு நாம் அழைத்துச் செல்லப்படுவோமாயின் நம்மில் எவர்தான் பேரானந்தத்தை அடைய மாட்டார்? அத்தகைய இடம் ஒன்று இருக்கிறது என்று ஆதாரபூர்வமாக நமக்கு தெரிய வருமாயின் சந்தேகமின்றி அந்த இடத்திற்கு போவதற்கு முடிந்த மட்டும் நாம் முனைந்து உழைப்போம். எவரும் மூப்பை அடைய விரும்புவதில்லை, எவரும் இறக்க விரும்புவதில்லை. இத்தகைய பிணிகள் இல்லாத அவ்விடத்திற்கு செல்வது சந்தேகமின்றி நம்முடைய ஒவ்வொருவரது விருப்பமாகவும் இருக்கும். இதை நாம் ஏன் விரும்புகின்றோம்? இவ்வாறு இறக்காது நோயுறாது இருப்பது நமது அடிப்படை உரிமையாகும். எனவே அதை நாம் நாடுகின்றோம். நித்தியத்துவம், ஆனந்தம், பூரண அறிவு ஆகியவையே நம்முடைய ஆன்மீக நிலையின் இயல்புகளாகும். ஆனால் ஜட சரீரத்தின் பிணைப்புகளினால் மறைக்கப்பட்டு நாம் நம்மையே மறந்திருக்கின்றோம். நம்முடைய சுயநிலையை மீண்டும் பெறுவதற்கான அரிய வாய்ப்பை பகவத்கீதை அளிக்கின்றது. ஸ்ரீ சங்கராச்சாரியரை பின்பற்றுபவர்களும் மற்றும் புத்தர்களும் ஆன்மீக உலகம் உருவமற்றது என்று கூறுகின்றனர். ஆனால் பகவத்கீதையோ இம்மாதிரியான ஏமாற்றத்தை நமக்கு தரவில்லை. இறைவன் உருவமற்றவர் என்ற இந்த தத்துவம் நாஸ்திகர்களை உருவாக்குகிறது. நாம் அனைவரும் ஆன்மீக நபர்களே, சந்தேகமின்றி ஆனந்தத்தை விரும்பும் இயல்பை கொண்டிருக்கின்றோம். எனவே வாழ்க்கையின் எதிர்காலம் சூன்யம் என்ற நினைப்பு நம்மை உடனடியாக இவ்வுலக சுகங்களை பெறுவதில் ஈடுபடுத்துகின்றது. இவ்வாறாக அருவவாதிகள் சூன்யவாதத்தை விளக்கமாக விவரித்த பொழுதிலும் அதே சமயத்தில் முடிந்த மட்டும் இந்த ஜட உலக வாழ்க்கையை அனுபவிப்பதில் ஈடுபடுகின்றனர். இதனால் ஆன்மீக ஆதாயம் ஏதும் கிட்டாது. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோசதி ந காங்க்ஷதி சம சர்வேஷி பூதேஷி மத் பக்திம் லபதே பரம். இவ்வாறு ஆன்மீக தளத்தில் தம்மை நிலைநிறுத்திக் கொள்பவர் தாமதமின்றி பரபிரம்மனை உணர்ந்து கொள்கின்றார். அப்படிப்பட்டவர் எந்த பொருளின் மீதும் நாட்டமோ வருத்தமோ கொள்வதில்லை. எல்லா ஜீவராசிகளையும் சமமான பாவத்துடன் நோக்குகின்றார். அத்தகைய உயரிய நிலையில் அவர் எனக்கு பரிசுத்தமான பக்தி கலந்த சேவையை செய்யும் வாய்ப்பை பெறுகிறார். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணரே பகவத்கீதை பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி நாலில் கூறுகிறார். பக்தி மார்க்கத்தில் முன்னேறி கிருஷ்ணருக்கு சேவை புரிவதால் கிட்டும் உன்னத சுவையை ரசிப்பவர் தானாகவே வேறு எந்த முயற்சியுமின்றி ஜட உலக ஆசைகளிலிருந்து விடுபடுகின்றார். கிருஷ்ணரிடம் பூரண திருப்தியை பெறுவதே பக்தியில் ஆழ்ந்து இருப்பவரின் சின்னமாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் ஐந்து கிருஷ்ணரோடு தொடர்பு கொள்ளுதல் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.